Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அம்மா வீடு. கொஞ்சம் தொண்டை ப்ராப்ளமாக இருக்குது, வாய்ஸ் இப்படி தான் இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு கோபத்தில் மனைவி அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி திட்டிடுற கணவன், அவளும் அம்மா வீட்டுக்கு போயிட்டா. இவர் சமாதானம் செய்தாரா இல்லையாங்கிறதா கதை. அம்மா வீடு, அம்மா வீட்டுக்கு போ ருத்ர தாண்டவமாடி வாய்க்கு வந்தபடி கூச்சலிட்ட ஆனந்தன் தன் மனைவியின் மீது முடிவாக வீசிய சொற்றொடர் அமிலம் தோய்த்த ஆனந்தனின் வார்த்தைகள் அகிலாவின் செவியை தீத்து கொண்டே உள்ளே இறங்கின. அதிர்ச்சியில் உறைந்தாள் அகிலா. குடும்பத்திற்கு குடும்பம் பல்வேறு பரிமாணங்களில் வித்தியாசப்படும் கொள்வினைகளையும் கொடுப்பினைகளையும் பற்றி கிஞ்சித்தும் நினைத்தவள் இல்லை அகிலா. எவரோடும் எதனோடும் தன் வாழ்வை ஒப்பிட்டவளில்லை. தன் கணவன் தன் குடும்ப வளர்ச்சி மட்டுமே குறிக்கோளாய் யக்னம் போன்று குடித்தனம் நடத்துகிற தர்மயோகி அவள். என்னை போய் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாரே, ஆற்றாமையில் குமைந்தாள். துக்கம் துக்கமாக வந்தது. ச்ச, மனசு விட்டு போனது. விரக்தி வசப்பட்டாள், விசனப்பட்டாள். எல்லா தம்பதியர்களையும் போல எத்தனையோ முறை இவர்களுக்கு கருத்து வேறுபாடும் சண்டையும் வந்திருக்கிறது. இயல்பாய் சமாதானமும் ஆகித்தான் இருக்கிறது. அறிவிருக்கா, காமன் சென்ஸே கிடையாதா, இது கூடவா தெரியாது? இப்படியெல்லாம் பல முறை கடுப்படுத்திருக்கிறான் ஆனந்தன். வார்த்தைகளால் நோகடித்திருக்கிறான். அப்போதெல்லாம் குடும்பம் ஒன்றே குறிக்கோளாய் அர்ப்பணிப்புடன் உழைக்கும் அகிலாவுக்கு சிறிது வருத்தம் வருந்தான். ஆனால் தன் செயலில் இருந்த பிழையை அனுசரித்து அதற்கான தண்டனையாகவும் தவறை திருத்திக் கொள்ள கிடைத்த வாய்ப்பாகவும் எடுத்துக்கொண்டு அந்த சொற்களை ஏற்று கடந்து விடுவாள். இதற்கு முன் ஒருபோதும் இப்படி சொன்னதில்லை. ஆனால் இன்றோ கோபம் எல்லை மீறிவிட்டது. வார்த்தைகள் தடித்து விட்டன. அதிகபட்சமாக உன் இருப்பே தேவையில்லை என்கிற விதமாய் பேசிவிட்டான். அயன் செய்தபோது சட்டை பித்தான் இருக்கிறதா என்று பார்த்திருக்க வேண்டும்தான். கவனக்குறைவாக இருந்தது தவறுதான் என்றே வைத்து கொண்டாலும் அதற்காக அம்மா வீட்டுக்கு போய் என்று அறுத்து கட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? எண்ணி எண்ணி மருகினாள் அகிலா. மனது வாங்கிய பலமான சம்பட்டியடியில் அகிலாவின் புத்தி விழித்து கொண்டது. நொறுங்கல்களின் ஒட்டுமொத்த பரிணாமமும் ஒன்றிணைந்து அதன் வெளிப்பாடாய் வெடித்து வெளிவந்தது துக்கம். கீழு தட்டை இறுக கடித்து கொண்டாள். மீறி வந்த கேவலை அடக்கி அமுக்கி விழுங்கினாள். இந்த அளவுக்கு கடுமையாக பேசியது இதுவே முதல் முறை. இனி தன் வாழ்நாளில் இப்படி பேசக்கூடாது. அவர் முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட வேண்டும். ஒரு முடிவுக்கு வந்தாள் அகிலா. ஆனந்தன் கோபக்காரன்தான், கொடுமைக்காரன் இல்லை. வாய் தவறி வந்துவிட்ட வார்த்தைகள்தான். இருந்தாலும் கொட்டிய வார்த்தையை அள்ள முடியாதே. தவித்தான். அவள் ஏதாவது பேசி எதிர்வாதம் செய்தால் எப்படியாவது சமாளித்து விடலாம். தீவிரமாய் அதை எதிர்பார்த்தான் ஆனந்தன். அகிலாவின் ஆழ்ந்த மௌனம் அவன் எதிர்பார்ப்பை உடைத்து ஏமாற்றத்தை தந்தது. அகிலாவுக்கு இன்று ஆனந்தன் மீது கோபம் வரவில்லை, வருத்தம் வந்துவிட்டது. ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசவில்லை, வாதிக்கவில்லை. உள்ளுக்குள்ளேயே மருகினாள். வாய் திறந்தால் நாக்கு தழுதழுத்து விடும், வைராகியம் காலாவதியாகிவிடும். புத்தியில் உரைக்க தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். படுக்கை அறைக்கு சென்றாள். பீரோவை திறந்தாள். துணிமணிகள் சிலவற்றை எடுத்து சுருட்டி பையில் வைத்தாள்.
பிரயாண பையோடு ஹால் கடந்து வாசல் நோக்கி போனாள். மௌனத்தை நாமே உடைத்து விடுவோமா? ஒரு கணம் தோன்றியது ஆனந்தனுக்கு. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுத்தது. அதே சமயம் இறங்கி வரும் துணிவும் அவனிடம் இல்லை. அடுத்து என்ன செய்வது அறியாமல் தவித்தான். பிராணப்பையை வாயிற்படிக்கருகில் வைத்தாள் அகிலா. திரும்பி உள்ளே வந்தாள். டைனிங் ஹால் சென்றாள். சுமங்கலி வெறும் வயித்தோட வீட்டை விட்டு போனா விளங்காது. ஆனந்தன் காதில் விழுமாறு உரத்து முணுமுணுத்தாள். இருவர் சாப்பாட்டு தட்டுகளையும் கொண்டு வந்து வைத்தாள். தட்டு போட்டிருக்கேன் பொத்தாம் பொதுவாய் குரல் கொடுத்தாள். சில மணித்துளிகள் அவன் வருகைக்காக காத்தும் இருந்தாள். அவள் மௌனம் கலைந்தாள். அனைத்தையும் சரியாக்கி விடலாம் என்று சற்று முன் எதிர்பார்த்தான் அல்லவா ஆனந்தன். அதையும் தாண்டி அவளே இறங்கி வந்து அவனோடு சேர்ந்து சாப்பிடவே தயாராக இருக்கிறாள் அகிலா. ஆனால் ஆனந்தனின் தன் முனைப்பு அவனை தழுவி கொண்டது. முறுக்கிக் கொண்டான். அவளோடு உண்பதை தவிர்த்தான். ஆனந்தன் தன்னோடு சேர்ந்து சாப்பிட விரும்பவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டாள். இன்னொரு முறை வலிந்து அழைத்திருந்தால் வந்திருப்பான்தான். ஏனோ அதை செய்யவில்லை அகிலா. எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிட்டாள். சமையல் மணம் கும்மென்று எங்கும் பரவியது. தட்டு அலம்பினாள். தட்டு மாட்டியில் செருகினாள். சாப்பிட்ட இடத்தில் நீர் தெளித்தாள். மாப் போட்டு துடைத்தாள். முந்தானையால் முகம் துடைத்து கொண்டாள். பசிக்கும் போது சாப்பிட்டுக்கலாம் அவன் காதில் விழுமாறு பலமாக சொன்னாள். வாசற்படியருகில் வைத்திருந்த பையை கையில் எடுப்பதற்கு முன் ஆனந்தன் காதில் விழுமாறு குரல் உயர்த்தி சொன்னாள். பையை எடுத்துக்கொண்டாள். தன் வார்த்தை சூட்டை தாங்க முடியாமல் அகிலா தப்பி ஓடுவதைப் போல உணர்ந்தான் ஆனந்தன். இப்படி படியிறங்கி விடுவாள் என்பதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை அவன். குற்ற உணர்வு மேலிட்டது அவனுக்கு. கடுமையாய் பேசிய போதும் தட்டும் தண்ணீரும் வைத்து சாப்பிட அழைத்தாளே. முறையாக நன்னயம் செய்துவிட்ட அகிலாவின் கண்களை சந்திக்கவே கூச்சமாக இருந்தது அவனுக்கு. வழக்கம் போல சூழ்நிலையின் இறுக்கத்தை தளர்த்தி உடன்படிக்கை செய்து கொள்ளும் நோக்குடன் தான் அகிலா சாப்பாட்டுக்கு அழைத்திருப்பாளோ? இந்த வாய்ப்பை அலட்சியம் செய்து விட்டோமே, இப்போது வருந்தினான். அகிலா உதட்டிலிருந்து வந்ததுதான் உள்ளத்திலிருந்து வந்ததல்ல என்பதை கையும் மெய்யுமாய் அவளிடமே வெளிப்படுத்தி விட்டால் என்ன? ஒரு கணம், ஒரே ஒரு கணம்தான் மின்னல் போல வந்து போனது அப்படி ஒரு எண்ணம். பாழாய் போன தன் முனைப்பு இம்முறையும் குறுக்கே விழுந்து தடுத்து விட்டது. பையோடு வாயிற்படி தாண்டி படியிறங்கினாள். போர்டிகோவின் இடது பக்கம் வந்தாள். செருப்பு ஸ்டாண்டிலிருந்து செருப்பை எடுத்து கீழே போட்டு அங்கிருந்த துணியால் துடைத்தாள். காலில் மாட்டிக்கொண்டாள். போர்டிகோ கடந்து நடந்தாள். வாசலில் கிரில் கேட் திறந்தாள். இப்போது நினைத்தால் கூட சரி செய்து விடலாம். வளரவிடக்கூடாது. சமாதானப்படுத்தி உள்ளிழுக்க வேண்டும். இரண்டாவது வாய்ப்பையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனந்தனின் மனசு கூவியது. மனசு உணர்ச்சிகள் சம்பந்தப்பட்டது. அப்போதைய சூழலுக்கு தேவையான முடிவைத்தான் அது எடுக்கும். புத்தி குறுக்கிட்டது. புத்தி எப்போதுமே உணர்ச்சி வசப்படாது. முடிவெடுத்தலின் சாதக பாதகங்களை ஆராய்ந்து அனுபவ அறிவோடு ஒப்பிட்டு முடிவுக்கு வரும். புத்தி முன் வந்ததும் மனசு பின்வாங்கியது. பிரச்சனையின் தீவிரத்தை துருவி ஆய்ந்தது புத்தி. நடந்து போன சம்பவங்களுக்கு நியாயம் கற்பித்தது. கேட் மூடினாள். கிரில்லின் இடைவெளி வழியாக கைவிட்டு உள்பக்கமாக தாள் போட்டாள். கதவை உள்ளே பூட்டிக்கலாம். ஆனந்தனுக்கு உரத்து குரல் கொடுத்தாள் அகிலா. துணுக்குற்றான்.
சந்து குத்தல் வீடு என்பதால் வாசல் சுவரில் பதிக்கப்பட்ட குட்டியான விநாயகர் சிலையை வணங்கினாள். நடையை கட்டினாள். என்ன திமிர் அவளுக்கு! அகங்காரத்தால் அரற்றினான். அவன் ஆணாதிக்க மனப்பான்மை தீவிரமடைந்தது. அகிலா தெருவில் நடப்பதை வக்ரத்துடன் பார்த்தான். போனா போகட்டுமே, படி இறங்கிட்டால்ல, எப்படியும் திரும்பி வந்துதானே ஆகணும். எத்தனை நாள் இருந்துட முடியும் அம்மாவோட? அவள் அம்மா மானஸ்தி, ஒரு நிமிஷம் கூட அவளை தன்னோடு இருக்க விடமாட்டாள். போடி புருஷன் வீட்டுக்கு என்று விரட்டி விடுவாள். பூமராங் போல போன வேகத்தில் அகிலா திரும்புவாள். திரும்பி வரட்டும், அப்போ இருக்கு அவளுக்கு கருவினான். புத்தி பேதலித்தது. பழிவாங்கும் எண்ணத்தையும் வைராகியத்தையும் மனதில் ஏற்றி இறுக்கியது. வீட்டுக்கு வீடு வாசல்படி. சண்டை சச்சரவு இல்லாத குடும்பமும் உண்டோ? கல்யாணமான பின் ஆறு மாதங்கள் அமைதியாக ஓடின. நகரத்தில் பேச்சுலர் அறையை காலி செய்துவிட்டு தனி வீடு பார்த்து தனி குடித்தனம் வைத்தார்கள். இந்த ஒன்றரை வருட தனி குடித்தனத்தில் பலமுறை சண்டை போடுவதும் சேர்வதும் இயல்பாகவே நடந்தது. வழக்கம் போல இன்றும் பைசாவுக்கு பெறாத விஷயத்தில்தான் தொடங்கியது வாக்குவாதம். ஆனந்தனின் நாக்கில் சனி இருந்திருக்க வேண்டும். கோபத்தில் பேச்சு கட்டுப்பாடில்லாமல் வந்துவிட்டது. கோபம் பேசத் தொடங்கியதும் அறிவு வாய்ப்பொத்தி கொண்டது. வார்த்தைகளின் தடிப்பு கட்டுக்கடங்காமல் போனபோது தன் சுய கட்டுப்பாட்டை இழந்துவிட்டான் ஆனந்தன். அம்மா வீட்டுக்கு போ அவனை மீறி தெரித்து விட்டது என்பதுதான் உண்மை. எதிரில் அகிலா இல்லாத போது தன்னுள் நோக்கித்தான் ஆனந்தன். தப்புதான், வாய்த்தவறி சொன்னாலும் தப்புதான். தன் பக்க உறவுகளையெல்லாம் விட்டுவிட்டு கணவனே எல்லாம் என்று வந்து முழுமையாய் தன்னை அனுசரித்து அர்ப்பணிப்பாய் வாழ்கிற ஒரு பெண்ணை அம்மா வீட்டுக்கு போய் என்று விரட்டுவது ஒரு ஆணுக்கு அழகே அல்லவே. ஆண்மையற்ற அருவருப்பான செயலல்லவா அது? ஒருவேளை என் உள்ளத்தின் அடி ஆழத்தில் இந்த வக்ரம் இருந்திருக்குமோ? உள்ளத்தில் இருந்தால்தானே உதட்டில் அது பிரதிபலிக்கும். கழிவிறக்கத்தில் கலங்கினான் ஆனந்தன். வழக்கம் போல அகிலா வக்கனையாக சமைத்திருந்தாள். சாப்பாட்டு மேஜையில் நேர்த்தியாய் மூடி வைத்திருந்த ஐட்டங்கள் கண்ணில் பட்டன. அதை எடுத்து சாப்பிடுவதை தவிர்த்தான் ஆனந்தன். வலுக்கட்டாயமால் வாசல் கதவை பூட்டிக் கொண்டு தெருவில் இறங்கினான். மங்களவிலாஸ் ஓட்டலில் பசியாற்றினான். அவர் ரொம்ப கோபக்காரனாண்டி. பெண் பிடித்து விட்டதாக அவர்கள் வீட்டிலிருந்து தகவல் வந்தபோது ஆனந்தனை பற்றி கேள்விப்பட்டதை அகிலாவிடம் ஆதங்கத்துடன் சொன்னாள் அம்மா. உயிரோடு இருந்தவரை நாள் தவறாமல் ஏதாவது சாக்கிட்டு முடியை கொத்தாய் பிடித்து அடித்து புரட்டும் தன் கோபக்கார புருஷனை ஆனந்தனோடு ஒப்பிட்டு பார்த்திருப்பாளோ என்னவோ. அம்மாவின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. கூடத்தில் மாட்டியிருந்த அப்பாவின் போட்டோவை தீர்க்கமாய் பார்த்தாள் அகிலா. அப்பாவை விடவா ஆனந்தன் கோபம் பெருசா இருந்துட போகுது? அம்மாவிடம் கேட்பதைப் போல இருந்தது அகிலாவின் பார்வை. காரணமே இல்லாமல் அம்மாவிடமோ சில சமயம் அகிலாவிடமோ கோபப்படுவதும், சம்பந்தா சம்பந்தமில்லாமல் கத்துவதும், முடியை கொத்தாய் பிடித்து அடிப்பதும், கரண்டியை பழுக்க வைத்து சூடு போடுவதுமாக அழிசாட்டியம் செய்த அப்பாவோடு இருபது வருஷங்கள் தள்ளிய அகிலாவுக்கு ஆனந்தன் ஆத்திரக்காரன் என்பது ஒரு பெரிய குறையாக தெரியவில்லை. கேரக்டர் தெரிந்து திருமணம் செய்து கொண்டதால் மிக மிக எச்சரிக்கையாக குடித்தனம் நடத்தினாள் அகிலா. இருவர் மட்டும் நடத்தும் தனி குடித்தனத்தில் அப்படி ஒன்றும் பெரிதாக சிக்கல் இல்லை.
அவ்வப்போது ஆபீஸ் பிரச்சனைகளை மனதில் வைத்துக்கொண்டு ஏதாவது சத்தம் போடுவான் ஆனந்தன். கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவாள். எடுத்ததை எடுத்த இடத்தில் வைக்கவில்லை என்று சில நாட்களில் சண்டை வரும். எரிந்து எரிந்து விழுவான். திருத்திக் கொண்டாள். துணி துவைத்தல், அயன் செய்தல், ஒட்டடை அடித்தல் என்று வீட்டு வேலைகளை செய்வதிலும் தன் முழு கவனத்தையும் செலுத்தினாள். விதவிதமாக சமையல் செய்வதிலும் தன்னை அர்ப்பணிப்புணர்வுடன் ஈடுபடுத்தி கொண்டாள். வீட்டை துடைத்து வைத்து கண்ணாடி போல் பளிச்சென்று வைத்திருப்பாள் அகிலா. கிளி கொஞ்சும். அன்று சலூனுக்கு சென்றுவிட்டு தாமதமாய் வந்தான் ஆனந்தன். குளிப்பதற்கு தாமதமானது. முதல் தாமதம் முற்றிலும் தாமதமாய் ஆகி போக அவசர அவசரமாக அயன் செய்த சட்டையை பிரித்து உடுத்தினான். மேலிருந்த முதல் பித்தான் போட்டான். அடுத்தடுத்து பித்தானுக்கு விரல்கள் அலைப்பாய்ந்தன. ஏற்கனவே தாமதமாகிவிட்ட பரபரப்பில் இருந்த ஆனந்தனுக்கு சட்டையில் அடுத்தடுத்த இரண்டு பித்தான்களும் இல்லை என்பது தெரிய வர கோபம் தலைக்கேறிவிட்டது. கோபம் பாபம், சண்டாளம் அல்லவா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டல்லவா, தாறுமாறாய் பேசிவிட்டான். சாரி சாரி, அயன் பண்ணும்போது பட்டன் உடைஞ்சதை பார்க்கல, இனிமே எச்சரிக்கையா இருக்கேன். பயத்தோடும் பணிவோடும் சொல்லியபடியே வேறொரு சட்டையை கொண்டு வந்து அவன் முன் நீட்டினாள் அகிலா. ஆத்திரம் தலைக்கேறிய ஆனந்தன் காதுகளில் அகிலா சொன்ன எதுவுமே ஏறவில்லை. செல்போன் அழுத்தினான். அலுவலகத்துக்கு விடுப்பு சொன்னான். அகிலா கொடுத்த மாற்று சட்டையை போட்டுக்கொண்டு அலுவலகம் போயிருந்தால் கூட இந்த சண்டை வெளிநடப்பு எல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்குமோ? வழக்கம் போல தாமதமாய் ஜனித்தது ஞானம். மாமியார்களிடமிருந்து எந்த நேரத்திலும் போன் வரும். எதிர்பார்த்து காத்திருந்தான் ஆனந்தன். வந்தால் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதையும் ஒத்திகை பார்த்து வைத்திருந்தான். அவன் எதிர்பார்ப்பு முற்றிலும் ஏமாற்றமானது. மறுநாளும் சரி, அதற்கு மறுநாளும் சரி, அகிலாவும் திரும்பவில்லை, மாமியாரிடமிருந்து போனும் வரவில்லை. எதுவும் இருக்கும்போது அதன் மதிப்பு தெரியாதல்லவா? தனிமையில் கிடந்த இரண்டரை நாட்களும் தனக்குள் பார்த்து கொண்டான் ஆனந்தன். தன் குறையே தனக்கே தெரிய தன் முனைப்பை தகர்த்தெறிந்தான். மாமியாருக்கு போன் போட்டு பேசி அகிலாவை வரவழைப்போம் முடிவெடுத்தான் ஆனந்தன். ஆனந்தன் செல்போனை கையில் எடுத்தபோது ரிங்டோன் ஒலித்தது. எடுத்து பார்த்தான். அம்மாவின் நம்பர். அம்மா எதற்காக போன் செய்கிறாள்? இங்கு நடந்த விஷயம் யார் மூலமாவது கேள்விப்பட்டிருப்பாளோ? ம்ஹும், தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. வழக்கமாக நலம் விசாரிக்கத்தான் செய்திருப்பாள். சமாதானம் செய்து கொண்டான். என்னிடம் பேசிய பின் வழக்கமாக அகிலாவிடம் பேச வேண்டும் என்பாளே. இவன் எண்ணங்களுக்கெல்லாம் பக்கவாத்தியம் போல அந்த ரிங்டோன் விடாமல் ஒலித்து கொண்டிருந்தது. போன் எடுத்து பேசினால் சிக்கலாகிவிடும். எல்லா விவரங்களையும் சொல்ல வேண்டி வரும். விளையாட்டாய் இரண்டு நாட்கள் ஓடிவிட்டன. இதுவரைக்கும் சொல்லாமல் இருந்ததே தப்புதான். நடந்த விவரங்களை நேரில் போய் அம்மாவிடம் சொல்வதுதான் சிலாக்கியம். அம்மா வீட்டுக்கு போக முடிவெடுத்தான். ரிங்டோன் அடங்கும் வரை காத்திருந்தான். சுவிட்ச் ஆஃப் செய்தான். வீட்டு வாசலிலேயே காய்கறி வாங்கி கொண்டிருந்தாள் அம்மா. வா ஆனந்தா, வாய் நிறைய அழைத்தாள். ஏண்டா அகிலாவை அம்மா வீட்டுக்கு போன்னு அனுப்பி வச்சுட்ட, உனக்கு மட்டும் அங்கே என்னடா வேலை? இயல்பாக கேட்டாள் அம்மா. ஆனந்தன் துணுக்குற்றான். வாங்கோ என்றாள் வீட்டுக்குள்ளிருந்து வந்த அகிலா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்க இருந்துடா வந்த இந்த அகிலா, எப்போ வந்தா நமக்கே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. நிஜமாவே இந்த கணவன் மனைவிக்குள்ள உட்காந்து பேசிட்டா தீர்ந்து போயிடும். ஆனால் இந்த ஈகோன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே தடுக்குது. நானா நீயா அப்படிங்கிற போட்டி நிறையவே இருக்கு இப்போ இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள. ஆனால் இதை எல்லாமே அகிலா புரிஞ்சுக்கிட்டு திரும்பி வந்துட்டா. ஆனால் ஆனந்தன் இனிமே இந்த தப்பு பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு நாளில் அவன் உணர்ந்திருப்பான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.